விபத்தை ஏற்படுத்தும் வகையில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளது. அது முக்கிய பிரதான சாலை, இது அதிக போக்குவரத்து நேர்ந்த சாலை. இது பாருங்க பேனரு. இதெல்லாம் வந்து சட்டம் வந்து வேலை செய்ய மாட்டுது. நம்மளை மட்டும்தான் ஹெல்மெட் போட சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. பாருங்க, இதெல்லாம் விபத்து நடக்காதா? புதுச்சேரி அரசே, இங்கே பாருங்கள் ரோடு எந்த லட்சணத்தில் இருக்குது பாருங்கள். நெல்லித்தோப்பு சிக்னல்லேருந்து வர்ற இடத்துல இந்திரா காந்தி சதுக்கத்துக்கு போகிற வழியில் ரோடு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எங்களை ஹெல்மெட்டு போட சொல்லி வற்புறுத்துறீங்க, ஆனால் ரோடு எந்த லட்சணத்தில் இருக்குது? ரோடு பூரா பேனர் வச்சுருக்குறாங்க, அதெல்லாம் விபத்து ஏற்படாதா? அது பாருங்க, ரோடு பூரா பேனர் இருக்குது. இதெல்லாம் அதிகாரி கண்ணுங்களுக்கு தெரியாதா? நாங்கள் ஹெல்மெட் போடலாம் அபராதம் விதிக்கிறீங்க, இதுக்கு யாருக்கு அபராதம் விதிப்பீங்க? இதில் உயிர் போகாதா? இதை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, லட்சணமாக இருக்குது ரோடு. அருமையாக இருக்குது பாருங்க ரோடு. ஹெல்மெட்டு சட்டத்தை கொண்டு வரணும்னா முதல்ல ரோட்டை போடுங்க முதல்ல, அதில் வந்து விபத்து ஏற்படாதா? முதல்ல டூ வீலரில் வாங்க அதிகாரிகள்லாம், டூ வீலரில் வந்து பாருங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். பேனர் பாருங்கள், எல்லாத்துலேயும் பேனர் பாருங்கள். இதில் விபத்து நடக்காது. இது பாருங்க, சிக்னல்லாம் ஏங்குதா? இதெல்லாம் வந்து ரூல்ஸாக தெரியல. ஹெல்மெட்டு போடலாம் அப்படின்னு மட்டும் ரூல்ஸாக தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஹெல்மெட் போட்டுன்னு வந்தேன். ஆனால் சத்தியமாக போட்டுனே போக முடியலங்க. இந்த பக்கத்தில் சைடில் யார் வராங்கன்னாண்டே பார்க்க முடியல. தடுமாற வேண்டியதாக இருக்குதுன்னு வைங்களேன். குறுக்குல குறுக்குல வாகனம் போகுது. இந்த சிக்னல்லேருந்து சிக்னலை தாண்டி வந்து கனரக வாகனம் நிற்குது. அதெல்லாம் காவல்துறை கண்டுக்கல. நம்ம ஹெல்மெட் போடலன்னா மட்டும் பிடிச்சி அபராதம் போடுறாங்க. சரி, ஒன்றும் இல்லை, நான் இன்றைக்கி ஹெல்மெட்டில் ஒன்று போட்டிருக்கேன். என்னன்னா, இந்த புதுச்சேரி அரசில் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன். வந்து ஹெல்மெட் போட சொல்கிறீங்க, அதில் அதிக விபத்து நடக்குதுன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஹெல்மெட் போடலாம் அபராதம் போடுறீங்க. சரியான சாலையை போட மாட்டுறாங்க. சரியான சாலையை போடுறதால அது நிறைய விபத்து நடக்குது. அவங்க மேலே என்ன நீங்கள் அபராதம் போடுறீங்க? ரெண்டாவது, மது கடையால் ஊருப்பட்ட விபத்து நடக்குது. அந்த மது கடையை உங்களால் மூட முடியுதா? சரி, குடிச்சிட்டு வர்றவங்க குடிக்காத வர்றவங்க மேலே இடித்து அது விபத்தாகி கை கால் முறிஞ்சால் பரவாயில்லைங்களா? என்ன உங்கள் சட்டம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நன்றி, வணக்கம்.